நான் ஒரு வெசல், நான் ஒரு பாத்திரம், எனக்குள்ள கர்த்தர் ஃபுல்லாக நிரப்பி வச்சிருந்தார் எதையோ, அதை வாழ்நாள் முழுக்க நான் ஊற்றிக்கிட்டே இருந்தேன், மற்றவர்களுக்காக ஊற்றப்பட்டேன். அதான் வாழ்க்கைன்றாரு. வாழ்க்கைன்னா என்ன? நான் ஒரு பாத்திரம் மாதிரி என்னை கர்த்தர் ஃபுல்லாக நிரப்புறாரு, ஏதோ சில தாளந்துகளை கொடுக்குறாரு, எனக்கு கிருபை ஆற்றலை தர்றாரு, திறமைகளை தர்றாரு, மற்றவர்களுடைய பிரயோஜனத்துக்காக, அவர்கள் பருகும்படியாக, அவர்களுடைய தாகம் தீரும்படியாக, அவர்களுடைய காரியங்கள் நிறைவேறும்படியாக கர்த்தர் நமக்கு என்ன தர்றாரு? பாத்திரத்தில் தண்ணியை நிரப்பி வைக்கிற மாதிரி நமக்குள்ள எதையோ நிரப்பி வச்சிருக்காரு. நாம ஊற்றப்படுகிறோம். ஊற்றப்பட்டு ஊற்றப்பட்டு கடைசி சொட்டு வரைக்கும் வந்துருச்சு. இப்போ பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, பானபலியாய் வார்க்கப்பட்டு போகிறேன். அர்த்தம் என்ன? அடுத்த லைனே சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. அதாவது இந்த சரீரத்தை விட்டு நான் போகிற காலம் வந்துருச்சுன்ற. அப்ப என்ன அர்த்தம்? சாகிற காலம் வந்துருச்சு, என் வாழ்க்கை முடிய போகுதுன்றாரு. அப்போ எப்படி பார்க்குறாரு வாழ்க்கையை பவுலே? வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீர்னு கேட்டால் சொல்லுவார், வாழ்க்கை என்ன என்ன? நான் ஒரு பாத்திரம் மாதிரி, இந்த பாத்திரம் ஃபுல்லாக நிரப்பப்பட்டது கர்த்தரால, நல்ல பானத்தினால, நிறைய பேருக்கு ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல பானத்தை கர்த்தர் உள்ளே வச்சுருந்தாரு. நான் அதை ஊற்றி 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 சர்வ் பண்ணி பண்ணி கொடுத்தேன். இதை என் வாழ்நாள் முழுக்க ஊற்றிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ கடைசி சொட்டுக்கு வந்துருச்சு, இப்போ முடிய போகுதுன்றார். அப்போ அவர் கல்லறைக்கு போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் எம்டி பண்ணிட்டு போயிட்டார். நான் சொல்கிறேன், கர்த்தருக்காக வாழுகிற ஒவ்வொருவரும் கல்லறைக்கு போகிற நாள் வந்து அற்புதமான ஆசீர்வாதமான நாளாக இருக்கணும். ஏன்னா வெறும் இந்த சரீரம் மட்டும்தான் கல்லறைக்கு போகணுமே ஒழிய, கடவுள் நமக்கு கொடுத்த எல்லாவற்றையும் ஊற்றி பயனுள்ளவர்களாக நம்ம வாழ்ந்து பிரயோஜனமான வாழ்க்கையை வாழ்ந்து அநேகருக்கு பிரயோஜனமாக வாழ்ந்து தான் நாம் மரிக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்படிதான் வேதவசனம் இதை நமக்கு சொல்லுகிறது. அப்போ இந்த தாளந்துகள்ன்றதை கால்வின் என்ன சொல்கிறாரு? இது மனுஷனுக்கு இயற்கையிலேயே தேவன் அவன் பிறப்பிலேயே அவனுக்குள்ளே வைத்த இயற்கை பிரகாரமான கிருபைகள், ஆற்றல்கள், சில திறமைகள். சமுதாயமே அப்படிப்பட்ட வளம் வளத்தினால் நிறைந்திருக்கிறது. ஒவ்வொருவரும் கிஃப்டடாக இருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்குள்ளும் சில திறமைகள், ஆற்றல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒன்று வச்சிருக்கார் கர்த்தர், அவர்கள் அந்த வேலையை செய்ய வேணுன்றாரு. அது என்ன சொல்றாரு? இது வந்து not restricted to the church or to pious duties. என்ன சொல்றாரு? இது வந்து வெறும் சபையில் ஊழியம் செய்கிறவர்களுக்கு மட்டும் இல்லை, இல்லை, இது எல்லாருக்குமே தேவனுடைய ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனால் உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் கர்த்தர் ஒரு ஆற்றலை வச்சிருக்கார். வெறும் ஊழியத்துக்குன்னு ஆற்றல் இல்லை, எதுக்குன்னு ஆற்றல், வாழ்கிறதுக்குன்னு ஒரு ஆற்றலை வச்சிருக்கிறார். அப்போ வேலை